இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணாந்தூர் அருகே நம்பர் 3 குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பழனிவேல். இவருக்கு வயது 46. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவி செல்வி. அந்த பெண்ணுக்கு வயது 36. இவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கிறான். கடந்த 2ஆம் தேதி ஆயிபாளையம் ரயில் தண்டவாளம் அருகே பழனிவேல் கத்தியால் குத்தப்பட்டு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவல் அறிந்து அங்கு வந்த வெண்ணாந்தூர் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வந்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த கைரேகை நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். அங்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. அது கொஞ்ச தூரம் ஓடி யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. இந்த சம்பவம் குறித்து இறந்த பழனிவேலின் அக்கால் சிவகாமி கொடுத்த புகாரின் பேரில் வெண்ணாந்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இறந்த பழனிவேலின் மனைவி செல்வி பயன்படுத்திய செல்போன் எண்ணிற்கு சமீப நாட்களாக வந்த மர்ம அழைப்புகள் போன்றவற்றையும் போலீசார் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். இதற்கிடையே போலீசார் செல்வியிடம் தீவிரமாக நடத்திய விசாரணையில் செல்வி அவருடைய கள்ளக்காதலன் குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் கந்தசாமி என்பவர், மேலும் சேலம் பகுதியை சேர்ந்த கூலிப்படை ரவி ஆகியோருடன் சேர்ந்து பழனிவேலை கத்தியால் குத்தி கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் செல்வி, ரவி ஆகிய 2 பேரையும் கைது செய்து ராசிபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே கைது செய்யப்பட்ட பழனிவேலுடைய மனைவி செல்வி போலீசாரிடம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், என்னுடைய கணவருக்கும் கள்ளக்காதலனான ஊராட்சி மன்ற தலைவர் கந்தசாமிக்கும் கடந்த 10 ஆண்டுகளாக நட்பு இருந்தது. எங்களுடைய வீடு ஒரே வீதியில் இருப்பதால் கந்தசாமி அடிக்கடி எங்களுடைய வீட்டுக்கு வந்து செல்வார். இதற்கிடையே எனக்கும் கந்தசாமிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதுவே நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. பின்னர் நாங்கள் 2 பேரும் அடிக்கடி நெருங்கி பழகி வந்தோம். எங்களுடைய கள்ளக்காதல் விவகாரம் என்னுடைய கணவனுக்கு தெரிந்துவிட்டதால் என்னிடம் அடிக்கடி தகராறு செய்து வந்தார். இதனால் நானும் கள்ளக்காதலன் கந்தசாமியும் என்னுடைய கணவர் பழனிவேலை தீர்த்து கட்டினால்தான் நம்முடைய உறவு நீடிக்கும் என்று நினைத்தோம். இதற்கிடையே கந்தசாமிக்கும் ரவி என்பவருக்கும் நட்பு ரீதியாக பழக்கம் ஏற்பட்டது. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நானும் கள்ளக்காதலன் கந்தசாமியும் சேலத்தை சேர்ந்த கூலிப்படை ரவியிடம் தகவலை தெரிவித்து 3 பேரும் சேர்ந்து பழனிவேலை தீர்த்து கட்ட முடிவு செய்தோம். சம்பவத்தன்று பழனிவேலுக்கு அதிக அளவு மது கொடுத்துவிட்டு பின்னர் ஆயிபாளையம் ரயில் தண்டவாளம் அருகே ரவி மறைத்து வைத்திருந்த கத்தியால் பழனிவேலை குத்தி கொலை செய்தார். இவ்வாறு அதில் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தலைமறைவான செல்வியின் கள்ளக்காதலன் குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் கந்தசாமியை வலை வீசி தேடி வருகிறார்களாம். கள்ளக்காதல் மோகம் நெஞ்சை கல்லாக்கியதால் கட்டிய கணவனையே கள்ளக்காதலனுடன் சேர்ந்து மனைவி தீர்த்து கட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.